Hi hello welcome back. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சினிபோட், நான் உங்கள் ஜாக். நம் Thalapathy நடித்து தேட்டர்ஸில் ஓடிட்டு இருக்க the greatest of all time படத்தோட பதினெட்டு நாளைக்கான Box office கலெக்ஷனை ரீஜனல் வைஸாக டீட்டெயில்டாக பார்த்துட்டான். தமிழ்நாட்டில் இந்த படம் two hundred and thirteen crore collect பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் இந்த படம் டுவெண்ட்டி செவன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ் அண்ட் நிசாமில் தேர்ட்டின் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. கேரளாவில் டுவெல் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் டுவெண்ட்டி சிக்ஸ் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் hundred and fifty seven crore collect பண்ணியிருக்கு. ஓவராலாக the greatest of all time படம் பதினெட்டு நாளில் ஃபோர் ஃபிஃப்டி க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆகி அதிக கலெக்ட் பண்ண இந்தியன் மூவிஸ் லிஸ்ட்டில் இப்போ Goat படம் தேர்ட் பிளேஸில் இருக்குது. ஃபஸ்ட் பிளேஸில் கல்கி டூ எயிட் நைன்டி எயிட், இந்த படம் thousand fifty two crore collect பண்ணி ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. செகண்ட் பிளேஸில் ஸ்ட்ரீ டூ, இது eight hundred and fifteen crore collect பண்ணி செகண்ட் பிளேஸில் இருக்குது. இப்போ தேர்ட் பிளேஸில் greatest of all time four hundred and fifty crore collect பண்ணி தேர்ட் பிளேஸில் இருக்குது. இதுவே இதுவரை தமிழகத்தில் ரிலீஸ் ஆகி அதிகம் கலெக்ட் பண்ண தமிழ் மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் லியோ இருக்குது, two hundred and thirty crore. Second பிளேஸில் Ponniyin Selvan part one two hundred and twenty two crore. Third பிளேஸில் greatest of all time two hundred and thirteen crore. Fourth பிளேஸில் Jailer one ninety crore. Fifth பிளேஸில் Vikram one eighty four crore. Sixth பிளேஸில் Baahubali two one fifty crore. Seventh பிளேஸில் Varisu one forty six crore. Eighth பிளேஸில் Bigil one forty four crore. Ninth பிளேஸில் Master one forty two crore. Tenth பிளேஸில் Ponniyin Selvan part two one forty crore. Eleventh பிளேஸில் Sarkar one twenty eight crore. Twelfth பிளேஸில் Viswasam one twenty seven crore. Thirteenth பிளேஸில் Mersal one twenty six crore. Fourteenth பிளேஸில் Beast one twenty crore and fifteenth பிளேஸில் Thunivu hundred and sixteen crore collect பண்ணியிருக்கு. ஸோ யா வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாடா, பாய்.